பிரித்தானியா முழுவதும் போலி இருபது பவுண்ட் நாணயத்தாள்கள் புழக்கம் திடீரென அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் பொதுமக்களிடையே இந்த போலி நாணயத்தாள்கள் வேகமாக பரவி வருவதால் பணப்பரிமாற்றத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த போலி நாணயத்தாள்களை எளிதாக அடையாளம் காண சில முக்கிய வழிமுறைகளை அதிகாரிகள் வெளியிட்டுள்ளனர். உண்மையான இருபது பவுண்ட் நாணயத்தாளில் உள்ள ஹோலோகிராம் பகுதியை சாய்த்து பார்த்தால் அதில் டுவெண்ட்டி மற்றும் பவுண்ட்ஸ் ஆகிய வார்த்தைகள் மாறி மாறி தெரிய வேண்டும். போலி நாணயத்தாள்களில் இது மங்கலாகவோ அல்லது மாற்றம் இல்லாமலாகவோ இருக்கும். நாணயத்தாள்களில் இடதுபுறம் உள்ள வெளிப்படையான பகுதியில் ராணி அல்லது மன்னரின் உருவம் தெளிவாக தெரிய வேண்டும். போலி நாணயத்தாள்களில் பிளாஸ்டிக் கொட்டப்பட்டது போன்றோ அல்லது தெளிவற்றோ காணப்படும். உண்மையான நாணயத்தாள்களில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்ற எழுத்துக்கள் சற்று தனிமனாக தொட்டு உணரும் வகையில் இருக்கும். அல்ட்ரா வயலட் ஒளியின் கீழ் வைக்கும் போது உண்மையான நோட்டில் இருபது என்ற எண் பிரகாசமான சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தில் மின்னும். வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சந்தேகம் தரும் நாணயத்தாள்களை பெற்றால் உடனடியாக உள்ளூர் போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். போலி நாணயத்தாள்கள் பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம் என்பதால் பணத்தை வாங்கும் போதே ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்ப்பது அவசியம்.